வணக்கம் நேயர்களே. இன்று நாம் பார்க்கவிருப்பது அதான் என்னுடைய ஆய்வின் இரண்டு விஷயங்களை பார்த்தோம். ஒன்று கூட்டணி ரீதியான வாக்குகள், இன்னொன்று சீட் பாசிபிலிட்டி, அது எப்படி சேஞ்ச் ஆகி அதிமுக மட்டும் ஃபெயிலியர் ஆச்சுன்னு பார்த்துட்டோம். இப்போ நான் இன்னும் நிறைய வாசகர்களுக்கு இதை மட்டும்தான் ரிசல்ட்டாக சொன்னேன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வைத்த ப்ரெஸ் மீட்டிலேயே ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி SSN SURVEY டைப் அடித்து இருபத்தி நான்கு தொகுதிகளும் இருபத்தி நான்கு தொகுதிகள் சாரி இருபத்தி நாலில் முப்பத்தி ஒம்பது தொகுதிக்கும் இதுதான் அந்த ஃபைலு. இது வந்து என்ன, நான் பொய் சொல்ல முடியாது, அறுபது பத்திரிகையாளருக்கு அன்றைக்கி ப்ரெஸ் கிளப்பில் டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஃபைல் தான் இது. ஏன்னா ஆறு பக்கம் கொண்டது. இதில் முப்பத்தி ஒம்பது தொகுதிகளுக்கும் ஒவ்வொரு தொகுதியிலும் எந்த கட்சி எவ்வளவு வாங்கும், அதாவது திமுக கூட்டணி எத்தனை சதவீதம் வாங்கும், அதிமுக கூட்டணி எவ்வளவு சதவீதம் வாங்கும் வாய்ப்பு, பாஜக கூட்டணி என்ன சதவீதம் வாங்கும், என்டிகே என்ன சதவீதம் வாங்கும் என்று நால்வருக்குமே வாக்கு சதவீதத்தை கொடுத்திருக்கிறேன். ஒரு தனி நிருபர்கள் இவ்வளவு துல்லியமாக கொடுக்க முடியாது. தந்தி டிவி கொடுத்துருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் தந்தி டிவி சாயந்தரம் போடுறாங்க, நான் அன்னைக்கு காலையிலே ப்ரெஸ் கிளப்பில் அன்றைக்கி கொடுத்துட்டேன். அதனால் இல்லைன்னா என்ன, நிறைய பேர் பேசிடுவாங்க. என்ன பேசிடுவாங்க, அது ஒரு நல்ல நேரம் போல் எனக்கு தந்தி டிவி போட்டதை பார்த்து இவன் பாட்டுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. ஆனால் தந்தி டிவி வெளியிடுவதற்கு முன்பு அன்று காலையிலேயே நான் எனது ஆய்வுகளை வெளியிட்டு விட்டேன். ஏன்னா இந்த ஆய்வு எத்தனை சதம் துல்லியமாக வந்திருக்கிறது என்பதை நேயர்களுக்கு நேரடியாகவே விளக்க விரும்புகிறேன். அப்போத்தானே ஒருவருடைய தனித்திறன் என்னங்கிறது தெரியும். ஒரு மனிதனால் ஒரு சிறு குழுவை வைத்துக்கொண்டு நான்கு பேர், ஐந்து பேர், சில சமயம் மூணு பேர் இவங்களை கூட்டுக்கொண்டு அழைத்து சென்று முப்பத்தொம்போது பாராளுமன்றத்துக்கும் அலைந்து எடுத்து எடுக்கும் விஷயங்களை வேறு யாராலும், நிச்சயமாக சொல்கிறேன், வேறு யாராலும் இந்த மாதிரி வரிசைப்படுத்தி தந்திருக்கவே இயலாது. அது கொடுத்ததுலேயே என்ன கொடுத்துருப்பேன்னா, வெற்றி யார், அது ஒரு நம்பர் ஒன். வெற்றி யாருன்னு சொல்லியிருந்தா அது வந்து சென்ட் பர்சன்ட் கரெக்ட் ஆகிடும், கரெக்டாக சொல்லியிருந்தேன் அதுக்கு நூ ஓகே நூறு மார்க்கு தான். அதே இது ஆர்டர் வரிசைப்படுத்துகிறோம். முதல்ல திமுக ஓட்டு வாங்கும், அடுத்த ஓட்டு வங்கி அதிமுகவோ பாஜகவோ யார் வாங்குறாங்களோ அந்த ஆர்டர் ஒன்று ரெண்டு மூணு நாலு அந்த ஆர்டர் கரெக்டாக நான் சொல்லியிருக்கணும். அது ரெண்டாவது. அது அதுவும் நான் அந்த தொகுதியில் அந்த ஆர்டரை கரெக்டாக சொல்லியிருந்தால் அதற்கும் நூறு மார்க்குன்னு போடுங்க. ஏன்னா அதே இது ஒரு கட்சி மட்டும் தன்னுடைய இடத்தை மாற்றி அமைத்தால் அந்த ஆர்டரில் நான் சொன்னது ஒரு கட்சிக்கு ரெண்டாவது இடம் சொல்லிட்டேன், அது மூணாவது இடத்துக்கு போயிடுச்சுன்னா அப்போ ஒரு கட்சி வந்து மிஸ்டேக் ஆயிடுது. அப்போ அதுக்கு எழுபத்தஞ்சி சதவீதம், மீதி மூணு கட்சி சரியாக தானே கணிச்சிருக்கேன், எழுபத்தஞ்சி சதவீதம் மார்க். அப்படி தப்பாக வந்தால் போடலாம்.
சரியாக வந்தால் நூறு. இன்னொன்று என்ன தெரியுமா, இந்த வாக்குகள் ஏறத்தாழ நான் குறிப்பிட்டதை ஒட்டி அனுசரித்து சரியாக எல்லா கட்சிக்கும் வந்ததான். வந்திருந்தால் அப்படி வந்திருந்தால் நூறு மார்க். இல்லை ஏதாவது ஒரு கட்சியினுடைய வாக்கு மிக மோசமாக வந்திருந்தால் எழுபத்தஞ்சி ஒரு கட்சி. இதே இது ரெண்டு கட்சி வந்திருந்தால் ஐம்பது சதவீதம் போட முடியும். இல்லை சில இடங்களில் ரெண்டு கட்சியும் வரும், அதை எடுத்து எடுத்துக்க முடியல. ஏன்னா அந்த அந்த இடத்துல ஒரு தனிநபர் ஒரு பெர்ஃபார்மன்ஸராக எல்லா வாக்குகளும் அந்த நபரை நோக்கி சென்று விடுகிறது. ஆனால் நம்ம கொடுத்த ஆர்டர் கரெக்டாக இருக்குது. ஆனால் வாக்குகளை அந்த ரெண்டாவது மூணாவது இடத்துல இருக்கிற ரெண்டு கட்சியுமே குறைஞ்சிருக்காங்க. அப்போ வந்து அதை நம்ம குறையாக சொல்ல முடியாது. அங்கே வந்து அந்த அது பெரும்பாலும் தனி தொகுதிகளில் அந்த மாதிரி நடக்குது. ஏன்னா அங்கே வந்து தனி தொகுதியில் நல்லா படித்த ஒரு நபர் நின்று விட்டால் அதுக்கு உதாரணமான தொகுதி முதல் தொகுதியே அப்படிப்பட்ட உதாரணம் தான். இரண்டு கட்சிகளும் பெரும் வாக்குகளை பூரா ஒட்டுமொத்தமாக அவர் அளிக்கிறார். அப்போ நம்ம கணிப்பு இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் குறைஞ்சி போகுது. இது நடக்குது. அதனால் இந்த அடிப்படையில் மார்க் போட்டு உங்களுக்கு நான் மார்க் போட்டு பார்த்துக்கிட்டேன். ஏன்னா ஓகேன்னா ஓகே, ஒரு ஃபெயிலியர்னால் எழுபத்தஞ்சி, ரெண்டு ஃபெயிலியர்னால் ஐம்பது, இப்படி மூன்று இதுக்கும் போட்டு டோட்டல் பண்ணி முப்பத்தொம்போது தொகுதிக்கு பார்த்தா எத்தனை பெர்சன்டேஜ், அது வந்து திறனை காட்டக்கூடிய விஷயம். ஏன்னா ஒரு மார்க் போடுறேன் ஃபெயிலியர்னால், இப்போ நான் வந்து உதாரணமாக இந்த தொகுதியிலேயே ஒன்று சொல்லியிருக்கேன், விருதுநகர் மட்டும்தான் வெற்றின்னு இந்த பேப்பரில் பதினஞ்சாந்தேதி கொடுத்துருக்கேன். நான் சொன்னது ரெண்டு தொகுதிங்கிறது ஜென்ரல் ரிசல்ட்டு. ஆனால் தொகுதி வாரியாகவும் அன்னைக்கே அன்னைக்கே தான் கொடுத்துருக்கேன். அதில் வந்து விருதுநகரை மட்டும்தான் வெற்றின்னு கொடுத்துருக்கேன். வேறு எந்த தொகுதியும் கரூருக்கு அண்ணா அதிமுகவுக்கு பாதியில் கொடுத்துருக்கணும் வெற்றி உறுதிப்படுத்தலாம். நான் உறுதிப்படுத்திருக்கிற ஒரே தொகுதி, ஏன்னா இந்த டாக்குமெண்ட் இன்னைக்கு இல்லை, பதினஞ்சாந்தேதி அறுபது பத்திரிகையாளர்களுக்கு இதை கொடுத்துருக்கேன். இவ்வளவு துல்லியமாக நான் இதை செஞ்சோம். நாலு மூ மூணு நாள் ஆச்சு, ஒருவர் கூட என்னை கான்டாக்ட் பண்ணலை. அப்போ இந்த உலகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. என்ன ஏன்னா காரணம் அப்படித்தான். இங்கே ஒரு மாயை, ஏன்னா ஒரு குறிப்பிட்ட வர்க்கம்னா அறிவாளிகளும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அவங்களும் அறிவாளிய மாதிரி வந்து பேசிக்கிறாங்க. ஒருத்தர் சீமான் உண்மையிலேயே சாதித்தார், யாரும் கணிக்கவில்லை. ஏன்ப்பா கணிக்கல? நான் கணிச்சிருக்கேன்ல. தமிழ்நாட்டிலேயே சீமானை மிகச்சரியாக சதவீதம் நான் ஒருவன் மட்டுமல்ல, முப்பத்தொம்போது இதுலேயும் அவர் வாக்கு வங்கி ரெண்டு தொகுதியில் தான் மிஸ் ஆயிருக்கு. நான் கொடுத்த இதை விட மாறி போனார். மீதி முப்பத்தி ஏழு தொகுதியிலையும் நான் அவருக்கு என்ன வாக்கு சதவீதம் கொடுத்தனோ அதுதான் வந்திருக்காரு. அப்போ நான் எப்படிப்பட்ட மொழி, ஏன்னா உண்மையிலேயே சீமானை கணிக்கிறது கஷ்டம். நான் ஏற்கனவே பழைய வீடியோக்களில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சீமான் வாக்கு வங்கி, ஏன்னா ஒரு இடத்துக்கு போகிறோம்னா பத்து கிடைக்குது, ரெண்டு மாதம் கழிச்சு போனால் நாலு கிடைக்குது. புரிந்து உள்ள ஒரு புதிராகவே சீமானின் வாக்கு வங்கி இருந்தது உண்மை. அதை நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்டதையும் நான் ரொம்ப இது பண்ணி கரெக்ட் பண்ணி இன்றைக்கி சரியாக சொன்ன நபர் நான் தான். ஆனால் அந்த பெரிய டிவி சேனல்காரருக்கு சீமான் வெற்றியாக யாரும் கணிக்கல, நீ கணிக்கலைன்னு சொல்லு, நீ முட்டாளாக இருந்தால் அதுக்காக என்னை மாதிரி அறிவாளி எதுக்கு இல்லைன்னு இருட்டடிப்பு பண்ணுற?
இருட்டடிப்பு பண்ணுறதுக்கு தான் இந்த சில சேனல்களும் பெரிய சேனல்கள் இருக்கிறது, சில ஊடகவியலாளர்களும் இருக்கிறார்கள். எந்த நான் சரி ரைட்டு, நான் வந்து நூறு சதவீத வெற்றியாளர்னு நிரூபிக்க பாடுபட்டேன். நிச்சயம் இந்த ஷார்ட்டை காமிக்கிறேன், நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அந்த ரேட்டும் போட்டு பார்த்தேன். தொண்ணூற்றி நாலு சதவீத வெற்றியை நான் பெற்றிருக்கிறேன் இந்த அனைத்து விஷயங்களிலும். இதை விட அதனால் இனி நான் நிரூபிச்சிட்டேன் என் திறமையை. இந்த இந்த வீடியோக்கெல்லாம் முடிச்சுட்டு இனியெல்லாம் சர்வே போகிற ஐடியா எனக்கு இல்லை. நான் திறமையை நிரூபிச்சாச்சு. எல்லா பேரும் இப்படி அவன் அதான் சொல்கிற காரி வேலை இந்த டிவிக்காரில் யாரை கூப்பிட்றவங்களுக்குலாம் இந்த சீட்டு போகாமல் இருந்திருக்கு. அன்றைக்கி எல்லாம் போயிடுச்சு, எல்லா டிவியும் வந்திருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் ஒரு வயலும் என்ன என்னன்னு கூட கேட்கல. அப்படித்தானே இது இந்த இந்த மீடியா உலகம் இருக்குது. தற்குறி பையில பூரா ஒன்றுமே தெரியாது. சீமான ரெண்டு பர்சன்ட் சொன்னேன் ஒருத்தன், ரெண்டு பர்சன்ட் அதுக்கு மேலே வர முடியாதுன்னு ஒருத்தன் உட்காந்துட்டு பேசினான். ஏன்னா அவன் வந்து இந்த ரகம், அவனைத்தான் திரும்பி திரும்பி கூப்பிடுவீங்க. கணிக்க முடியாத ஒருத்தனை நான் ஒருத்தன் கணிச்சேனடா, என்னை கூப்பிட்டு கேட்க வேணாமா? அதுதான் இந்த உலகமாக இருக்கிறது. அதனால் வெறுப்பு தான் மிஞ்சது. ஆனால் முழு மனநிறைவு நூ தொண்ணூற்றி நாலு சதவீத வெற்றியை நான் அடைந்திருக்கிறேன் இந்த ஆய்வுகளில். யாரும் அறுபது எழுபது கூட தாண்டலை. எல்லா எல்லாமே டுபாக்கூர் தான் என் பார்வையில். நான் என் பார்வைக்காக சொல்லலை, நீங்கள் அலசுங்க. இந்த என்னுடைய சார்ட் இது மாதிரி மற்றவங்களுடையதை அலசி பாருங்கள். எனக்கு பக்கத்தில் யாரு கூட வர முடியாது. இதை சொன்னால் ஆணவம்பிங்க, உண்மையைத்தானே சொல்லணும். ஒரு வயல அங்கீகாரம், அதாவது தொண்ணூற்றி நாலு சதவீதம் திறமையை நிரூபித்து ஒரு வயல அங்கீகாரம் தரலைன்னா கோபம் வரத்தாங்க செய்ய. அதைத்தான் சொல்லிகிட்டு இருக்கேன், புரியுதா? சரி ரைட், பார்க்கலாம். இப்போ நான் அதில் அந்த முப்பத்தொம்போதில் முதல்ல சில தொகுதிகளை நான் உங்களுக்கு காட்டுகிறேன், பாருங்கள். அது எப்படி வந்திருக்கு என்னென்னு ரிசல்ட்டை பாருங்கள். இப்படியே முப்பத்தொம்போது தொகுதியும் ஒரு மூணு நாலு வீடியோவில் முடிச்சிடுறேன். ஒவ்வொரு தொகுதியை பற்றி, ஏன்னா அரசியலில் ஆர்வம் இருக்கிறவங்க நிறைய இருக்கீங்க. அவங்க அப்போ தொகுதிகளை, ஓ இவர் பதினஞ்சாந்தேதி இவ்வளோ துல்லியமாக கொடுத்துட்டாரா, இவன் இவ்வளோ ஓட்டு தான் வாங்குவாங்கிறத கொடுத்துருக்காரு, இது வந்து ஒரு பெரிய அசாத்திய திறன் வேணும், யாராலையும் செஞ்சிட முடியாது. நான் செஞ்சிருக்கிறேன். இப்போ அந்த வீடியோவை பாருங்கள். வணக்கம் நேயர்களே, நீங்கள் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கும் இந்த சார்ட்டு தான் ஏப்ரல், அதாவது ஆமாம், தேர்தலுக்கு முந்தைய ஏப்ரல் பதினைந்தாம் தேதி நான் ப்ரெஸ் கிளப்பில் மீட் செய்து அந்த முப்பத்தொம்போது தொகுதிகளுக்கும் ஒவ்வொரு அணியும் என்னவாகும் என்று கொடுத்த சார்ட். வெற்றி, இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், வாக்கு வித்தியாசம் என அனைத்தையும் நான் தந்தேன். இதில் ஒரு குறிப்பிட்ட விஷயம் என்னவென்றால், திருவள்ளூர்லேருந்து அந்த ஆறு தொகுதி, வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம் வரை உள்ள இந்த ஆறு தொகுதிகளிலும் நான் கடைசியாக எடுத்தது கூட்டணி முடிவாகிறதுக்கு முன்னாடி, எந்த இதுவும் வேட்பாளர் எதுவுமே இல்லாததுக்கு முன்னாடி ஐந்து மாதங்களுக்கு முன்பு எடுத்தவற்றை வைத்து தான் கணிக்க முடிந்தது. காரணம், என்னால் இந்த ஐந்து தொகுதிகளுக்கு கடைசி நேரம் என்னால் பயணத்தை நிறைவு செய்ய முடியவில்லை. ஆக ஐந்து மாதங்களுக்கு முன்னாடி எடுத்த அந்த கட்சி பலம் எனக்கு அன்னைக்கு என்ன கிடைச்சதோ, ஒவ்வொரு கட்சிக்கு என்ன, அதன் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டது தான் இது. இப்போ பாருங்க, திருவள்ளூர் திருவள்ளூரில் திமுக வெற்றி என்று கொடுத்துள்ளேன். ஒரு லட்சத்திற்கும் மேல், ஒரு லட்சம் மேல்னா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் எதனால தான் திமுக வெற்றி சரியாக வந்துள்ளது. வாக்கு வித்தியாசம் ஒரு லட்சத்திற்கு மேல்னு சொல்லிட்டேன். காரணம், ஆறு மாதம் முன்னாடி நான் எடுத்தது. கடைசி நேரம் எடுத்திருந்தால் இன்னும் அக்யூரேட்டாக டிஃப்ரெண்ட்டு மற்ற விஷயங்களை கணிச்சிருக்கலாம். அதனால் ஆனால் வந்ததோ அஞ்சு லட்சம். அதுவும் எதனால் வந்திருக்குங்கிறது இப்போ தெரியுது. அதே ஆர்டர் கட்சி பலம் எப்படி கூட்டணி பலம் வந்துடும்னா, ரெண்டாவது அதிமுக, மூணாவது பாஜக, நாலாவது நாம் தமிழர்னு கணித்திருக்கேன். ஆர்டர் அது மாதிரி தான் ஏறக்குறைய வந்திருக்கு. ஏன்னா ஒரு நாலாயிரம் ஓட்டு அந்த ரெண்டுக்கும் மூணுக்கும் சின்ன டிஃப்ரெண்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும், நான் என்ன கணித்திருக்கிறோம் அதை வெகுவாக அதிமுகவும் இழந்திருக்கிறது, பாஜகவும் இழந்திருக்கிறது. பாஜக ஒரு நான்கு சதத்தை இழந்திருக்கிறது, அதிமுக பதினைந்து சரிபாதியை ஏறக்குறைய இழந்திருக்கிறது. இது எவ்வாறு நேர்ந்தது என்று தற்பொழுது இது பண்ணும்போது தெரியுது. அவர் திருவள்ளூர் வேட்பாளர் மத்திய மந்திரி ஆகிவிடலாம் என்பதால் கர் கர்நாடக அமைச்சரின் உதவியுடன், ஏன்னா அவர் கர்நாடக தேர்தலை செய்து தந்தவர் அவர்களுக்கு, காங்கிரஸுக்கு அந்த ஐஏஎஸ் அதிகாரி, அதனால் பணப்பட்டுவாடா தாராளமாக செய்யப்பட்டுள்ளது மிக விரிவாக. அது ஒன்று. ரெண்டாவது, நடுவ நடுத்தர மக்கள் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி எம்பி ஆனால் அப்போ மந்திரி ஆயிடுவார், இந்தியா ஆட்சி இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் மந்திரி ஆயிடுவார் அப்படிங்கிறதுனால வந்து அமோகமாக அந்த வெற்றியை கொடுத்துருக்கிறார்கள். சரி, இருப்பினும் பேசிக்காக நான் ஆறு மாதம் முன்னாடி எடுத்தது அந்த அடிப்படை வெற்றி இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் அதெல்லாம் சரியாக தான் வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வட சென்னை. வட சென்னையிலேயும் நான் கொடுத்திருந்தது வெற்றி திமுக ரெண்டாவது இடம் அதிமுக, மூணாவது இடம் பாஜக. அதுவும் சரியாகத்தான் வந்துள்ளது. வாக்கு வித்தியாசம் ரெண்டு லட்சம் மேல் அப்பயே கொடுத்துருக்கேன். இது மூணு லட்சத்தி சில்லறையில் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க.
அதே மாதிரி மத்திய சென்னை, மத்திய சென்னையில் இந்த மாதிரி தான் ஆர்டர் எனக்கு கிடச்சிருக்கு. இதில் ஆர்டர் தவறாகி போனது. அதாவது மத்திய சென்னை திமுக வெற்றின்னு கொடுத்துருக்கேன், அது சக்ஸஸ் ஆகிருக்கு. இரண்டாம் இடம் அண்ணா திமுக, மூணாவது இடம் பாஜகன்னு கொடுத்துருக்கேன். ஆனால் ப்ரெஸ் கிளப், நீங்கள் அந்த ப்ரெஸ் கிளப் மீட்டை பார்த்தா தெரியலாம், இரண்டாவது இடத்தை இவர் வினோத் செல்வம் பிடிக்கும் வாய்ப்புள்ளது. ஏன்னா அவர் வந்து சிறப்பாக பணியாற்றுவதால் அந்த வாய்ப்பு உள்ளதுன்னு சொல்லியிருந்தேன். அந்த மாற்றம்தான் தற்பொழுது நடந்துள்ளது. ஏன்னா இது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தென் சென்னை, தென் சென்னையில் திமுக வெற்றி என்று கொடுத்து விட்டேன். இரண்டாம் இடம் பாஜக கூட்டணி, மூன்றாம் இடம் தான் அதிமுக கூட்டணி என்று கொடுத்தேன். அதுதான் மிக துல்லியமாக நூறு சதம் நடந்துள்ளது. வாக்கு வித்தியாசம் லட்சம் மேல்னு அது ரெண்டு லட்சத்துக்கு மேலே போயிருக்கு. சரி, அடுத்தது ஸ்ரீபெரும்புதூர் பாராளுமன்றம், அங்கே வெற்றி என்று கொடுத்துள்ளேன், வெற்றி திமுக, இரண்டாம் இடம் அதிமுக, மூணாவது இடம் பாஜக என்று கொடுத்துள்ளேன். அதை போலவே சரியாகத்தான் இரண்டாம் இடம் அதிமுக, மூணாம் இடம் பாஜக என வந்துள்ளது. வாக்கு வித்தியாசம் ஒரு லட்சம் மேல்னு கொடுத்துருக்கேன், ஆனால் நாலு லட்சம் சில்லற. காரணம் இங்கேயும் விளையாண்டிருக்கிறது திமுக எல்லா விளையாட்டையும் காமி. ஆக பணபலம் என்பது ஒரு பெரிய விஷயமாக மாறி போயிருக்கிறது பல இடங்களில். என்ன அதே சமயம் இந்த கடைசியில் கொடுத்த ஆயிரம் ரூபா இதெல்லாம் வந்து, ஆனால் இன்னொன்னையும் சொல்லணும். அந்த ஜோன் இப்போ அந்த நான் சொ நான் இந்த இந்த ஆறு தொகுதி இருக்கே, இது சென்னை மண்டலம். சென்னை மண்டலத்தில் திமுக கட்சி மிக வலுவாகவே இருப்பதை என்னால் அன்றும் உணர முடிந்தது. என்னைக்கு அந்த ஆறு மாதம் முன்னாடி எடுக்கிறப்பே உணர்ந்திருந்தேன். அதனால தான் என் மீதான திறமையில் நம்பிக்கையில் தான் இப்போ முடியல முடியல நான் ரிசல்ட் கொடுக்கணும். அப்புறம் என்ன பண்ணுறது, மற்ற தொகுதியில் கடைசி ரெண்டு மாதத்தில் போயிட்டேன், இது மட்டும் போக முடியல. அப்போ அந்த பழைய டேட்டா ஆறு மாதம் அந்த மனசில் என்ன இருக்கோ அந்த டேட்டானா கையில் வச்சுருக்கேன் இல்லையா எழுதி, அதை வச்சு தான் ரிசல்ட்டை நான் தயாரித்து நான் கொடுத்துருந்தேன். ஏன்னா அதே மாதிரி காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்துலேயும் கடும் போட்டி சம வாய்ப்புன்னு. ஏன்னா அன்னைக்கு அதிமுக காஞ்சிபுரத்தில் மிக நன்றாக வந்திருந்தது. அது கடைசி நேரம் என்ன தொய்வோ, ஏன்னா நான் தான் ஆறு மாதம் அங்கிட்டு போகலையே. ஆனால் குறைந்த வாக்குன்னு கொடுத்துருந்தேன். ஆனால் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறது ரெண்டு லட்சம் வித்தியாசம். ஆனால் இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் என்று நான் சுட்டி காட்டியது சரியாகத்தான் வந்திருக்கு. ஏன்னா இருபத்தி எட்டு பதிமூணு இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் அந்த ஆர்டர் சரியாகத்தான் வந்திருக்கிறது. ஏன்னா அதே மாதிரி ஆரணி, ஆரணி ஜனவரிக்கு பின்னாடி இப்போ போயிருக்கேன். ஏன்னா இந்த ரவுண்டு இந்த வட மாவட்டங்கள் வன்னியர் பெல்ட்டுன்னு போ பார்க்குறதுக்காக ஃபுல்லாக போகிறப்ப போயிருக்கேன். அங்கும் கடும் போட்டி திமுக வெற்றி என்று தான் கொடுத்தேன். ஆனால் நல்ல வெற்றியை பெற்று விட்டிருக்கார்கள் ரெண்டு லட்சம் வாக்கில். காரணம் ரெண்டாம் இடம் மூணாம் இடம் நான் கொடுத்தது அதுவும் சரியாக தான் வந்திருக்கு. ரெண்டாவது இடம் அதிமுக கூட்டணி கொடுத்துருக்கேன். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இரண்டாம் இடம் இருபத்தைந்து சதம் அதிமுக, இருபது சதம் பிஜேபி. இதுவும் சரியாகத்தான் வந்துள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழரும் நான் கணித்தது பெரும்பாலான இடங்களில் அந்த சதவீதம் இந்த பார்த்தீங்கன்னா எட்டு டு பத்து காஞ்சிபுரம் எட்டு புள்ளி ஏழு வந்திருக்கு. எட்டு டு பதினொன்று ஸ்ரீபெரும்புதூர் நாம் தமிழர் ஒம்பது புள்ளி ஏழு வந்திருக்கு. பத்து டு பன்னெண்டு நாம் தமிழர் இங்கே ஏழு புள்ளி ஆறு வந்திருக்கு, இது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இவ்வாறு பெரும்பாலும் நாம் தமிழர். ஆனால் என்ன குறைன்னா முடியலை. நான் ஒரு ஆள் தான் கம்ப்ளீட் சர்வே, கூட மூணு பேர் கூப்பிட்டு போகிறவர் நாலு பேர்னாலும் நான் தான் மெயினாக அப்சர்வர் அப்சர்வர். அதனால் நான் வேறு டீம் அனுப்பி நீங்கள் எடுத்துகிட்டு வாங்கன்னு நம்புறதில்லை. யாரையும் நம்பாமல் நானே பண்ணேன். பண்ணதுனால அதே இது பெரிய நிறுவனம் போல் நாம் ஆரம்பித்தால் அப்போ சில ட்ரெயின்டு நல்ல தேர்வானவர்களை இது பண்ணி நானே எல்லா டீமையும் கண்காணிச்சிட முடியும். இங்கே ஒரு நாள் அந்த டீமோட ஒரு நாள் எல்லாத்தையும் கண்காணித்து எடுத்துடலாம். இது சிறிய குழுவை வைத்துக்கொண்டு நானே செய்ததால் இந்த நான் பார்த்த இந்த ஆறு தொகுதிகள் ஆறு மாதத்திற்கு முன்னாடி எடுத்தது தான். ஆயினும் என் மீது இருந்த நம்பிக்கையால் தைரியமாக அந்த சாட்டை போட்டேன். வெற்றிங்கிறதும் ஆர்டர், கட்சிகளுடைய ஆர்டரும் வாக்கு வித்தியாசங்களும் எல்லாம் லட்சத்துக்கு மேலே கொண்டு போயிட்டேன்ல. ஏன்னா லட்சக்கணக்கான வெற்றி பெறுவார்கள் என்று தெரியும். பணம் விளையாடிய இடங்களில் அந்த லட்சங்கள் என்பது மூன்று நான்கு என்று சென்று விட்டது. இதுதான் சரி. அரக்கோணத்திலிருந்து அடுத்து வேலூர் வேகமாக ஒரு ஏழு தொகுதிகளை, வேலூர் தருமபுரி வரை உள்ள தொகுதிகளை அடுத்த பாகத்தில் நான் உங்களுக்கு எப்படி வந்தது என்று, ஏன்னா அதெல்லாம் கடைசி ரவுண்டும் பிப்ரவரி மா மார்ச்செல்லாம் எடுத்திருக்கோம். அதனால் அது விரிவாகவே பார்க்கலாம்.